வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
தமிழகத்தை விட்டு தொழில் நிறுவனங்கள் ஓடிப்போக காரணமாக இருந்தவர் இ பி எஸ் என சாடியுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், இ பி எஸ் நடத்திய முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஈர்த்ததாக சொல்லும் முதலீடுகளில் அதில் பாதி கூட வரவில்லை. அவரது வெளிநாட்டு பயணங்களில் கையெழுத்தான ஒப்பந்தங்கள் கால்வாசி கூட வரவில்லை. ஆனால் நாம் ஒப்பந்தம் போட்டதில் எழுபத்தி ஏழு சதவிகித நிறுவனங்கள் தமிழகத்திற்கு வந்துள்ளன. கொள்கையற்ற கூட்டத்திற்கு பொய்களை பரப்புவதை தவிர அதை தாண்டி ஒன்றும் தெரியாது. மலிவான அரசியல் செய்பவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என தெரிவித்துள்ளார். ஆள் வைத்து கதையாடல் செய்தோர் தற்போது புலம்ப துவங்கியுள்ளனர். முன்கூட்டியே ஒப்புக்கொள்வது போலதான் தங்களது கதறலை முப்பெரும் விழா என்ற பெயரில் வெளிப்படுத்தி இருந்தனர் என தவெக தலைவர் விஜய் கூறியுள்ளார். இரண்டாயிரத்து முன்னூறு ஏக்கர் நிலத்தை தமிழக அரசின் உதவியோடு இஸ்ரோ பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ள இஸ்ரோ தலைவர் நாராயணன், அடுத்த ஆண்டு டிசம்பர் மாதத்திற்குள் குலசேகரப்பட்டினத்திலிருந்து ராக்கெட் விண்ணில் ஏவப்படும் என்று கூறியுள்ளார். தேர்தல் கமிஷன் மீது புகார் வரும்போதெல்லாம் தனக்கு வேதனை அளிப்பதாக கூறியுள்ள முன்னாள் தலைமை தேர்தல் கமிஷனர் குரேஷி, ஓட்டு திருட்டு குறித்து காங்கிரஸ் எம்பி ராகுல் தெரிவிக்கும் குற்றச்சாட்டை தேர்தல் கமிஷன் விசாரணை நடத்தி இருக்க வேண்டும் என கூறியுள்ளார். பெட்ரோலில் எத்தனால் கலக்கும் அரசாங்கத்தின் முயற்சியால் தனிப்பட்ட ஆதாயம் கிடைத்ததாக எழுந்த குற்றச்சாட்டுகளை நிராகரித்துள்ள மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி, மாதத்திற்கு இருநூறு கோடி ரூபாய் சம்பாதிக்கும் அளவுக்கு எனக்கு மூளை இருக்கிறது. எனக்கு பணப்பற்றாக்குறை இல்லை. எனது வணிக பரிந்துரைகள் லாபத்தால் அல்ல, வளர்ச்சியால் இயக்கப்படுகின்றன என்று கூறினார். தமிழகம், தெலுங்கானாவில் உள்ள மதுபான ஆலையிலிருந்து பிரசாந்த் கிஷோருக்கு பணம் வருகிறது என பாஜக எம்பி சஞ்சய் ஜெய்ஸ்வால் குற்றம் சாட்டினார். india வரியை குறைக்க வேண்டும் அல்லது அமெரிக்காவுடன் வர்த்தகம் செய்வதற்கு கடினமான நேரத்தை சந்திக்க வேண்டி இருக்கும் என அந்நாட்டு வர்த்தகத்துறை அமைச்சர் ஹோவர்ட் லுட்னிக் மிரட்டல் விடுத்துள்ளார். india நூற்று நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட நாடாக உள்ளது. ஆனால் அமெரிக்காவின் ஒரு சோளத்தை கூட வாங்க மாட்டார்கள். அனைத்துக்கும் வரி விதிக்கின்றனர். இதனால் தான் வரியை குறைக்க வேண்டும் என ட்ரம்ப் கூறுகிறார் என தெரிவித்துள்ளார். போலண்டை தொடர்ந்து மற்றொரு ஐரோப்பிய நாடான ருமேனியாவிலும் ரஷ்ய ட்ரோன் ஊடுருவி சென்றது ஐரோப்பிய நாடுகள் மத்தியில் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் பாகிஸ்தானுக்கு நேசக்கரம் நீட்டும் பிசிசிஐக்கு எதிர்ப்பு வலுக்கிறது. மனசாட்சியுள்ள நூற்று நாற்பது கோடி இந்திய மக்களும் பாகிஸ்தான் உடனான போட்டியை புறக்கணிக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் சூதாட்ட வழக்கில் பாலிவுட் நடிகை ஊர்வசி ரவுத்தேலா மற்றும் முன்னாள் எம்பி மிமி சக்கரவர்த்தி ஆகியோருக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.